தங்கமயிலின் தீபா வெள்ளி கொண்டாட்டம். நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு பத்து கிராம் தங்கத்திற்கு நாற்பது கிராம் வெள்ளி இலவசம்.
கை நிறைய தங்கம், பை நிறைய வெள்ளி.
தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
ரெட் அலர்ட் முதல் புயல் வரை எட்டு மாவட்டத்துக்கு அதி கனமழை. லிஸ்டில் எந்தெந்த ஊர்? முக்கிய வானிலை அப்டேட். தமிழகம் முழுவதும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கும் நிலையில் பல இடங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருப்பதாக சென்னை வானிலை மையம் அறிவித்துள்ளது. அதன் அறிக்கை: தென்மேற்கு வங்கக்கடலில் இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காலை எட்டு முப்பது மணிக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்தது. தொடர்ந்து மேற்கு மற்றும் வடமேற்கில் நகர்ந்து நாளை பிற்பகல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும். பின்னர் தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திரா நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும். அதேபோல் ஏற்கனவே தென்கிழக்கு அரபிக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு திசையில் மெதுவாக நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. இன்னொரு பக்கம் தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இந்த வானிலை மாற்றங்கள் காரணமாக இன்று விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கும் புதுச்சேரி, காரைக்காலுக்கும் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருச்சி, மதுரை, விருதுநகர், தென்காசி மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கான எல்லோ அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. புதன்கிழமையை பொறுத்தவரை செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சை, திருவாரூர், நாகை, புதுச்சேரி, காரைக்காலுக்கு ஆரஞ்ச் அலர்ட். திருச்சி, வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி, புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கு எல்லோ அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்றாம் தேதி அன்று சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட். வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், புதுச்சேரிக்கு எல்லோ அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, நீலகிரி, கோவை மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும். இந்த பகுதிகளுக்கு அன்றைய தினம் ஆரஞ்ச் அலர்ட். சென்னையில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். இடி மின்னலுடன் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது.
வெளுத்து வாங்கும் கனமழை, வெள்ளத்தில் மூழ்கும் சாலைகள், தத்தளித்து செல்லும் வாகன ஓட்டிகள். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு கனமுதல் மிக கனமழை பெய்யும் என்பதால் ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் தேனாம்பேட்டை, வள்ளுவர் கோட்டம், அண்ணா சாலை, காமராஜ் சாலை, திருவல்லிக்கேணி, போயஸ் கார்டன் உள்ளிட்ட பல இடங்களில் கனமழை பெய்து வருகிறது.
சென்னை புறநகரில் கனமழை பெய்வதால் ஜிஎஸ்டி சாலையில் குரோம்பேட்டை முதல் பல்லாவரம் வரை பல இடங்களில் சாலையில் மழைநீர் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். சென்னை திருவொற்றியூர் அஜாக்ஸ் பகுதியில் சுரங்கப்பாதையில் வெள்ளம் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் தடுமாறினர். சில வாகனங்கள் என்ஜின் ஆஃப் ஆகி நின்றதால் சிரமமடைந்தனர். சில மாதங்களுக்கு முன்புதான் இந்த சுரங்கப்பாதை ஒரு கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்ட போதும் மழைநீர் தேங்குகிறது. சென்னை காசிமேட்டில் பெய்த கனமழையால் ஜீவரத்தினம் நகர் பிரதான தெரு வெள்ளத்தில் மூழ்கியது. வாகன ஓட்டிகள் மக்கள் தத்தளித்தபடி சென்றனர். தண்டையார்பேட்டையில் பலத்த காற்றால் மரத்தின் கிளை முறிந்து நெடுஞ்சாலை குறுக்கே விழுந்தது. அந்த வழியாக வந்த போலீசார் அதை அப்புறப்படுத்தினர். சென்னை அடுத்த தாம்பரம் மார்க்கெட் பகுதியான சண்முக சாலை, ஸ்ரீராம் புக் ரோட் உள்ளிட்ட இடங்களில் மழைநீர் சூழ்ந்தது. நடைபாதை வியாபாரிகள், பொதுமக்கள் அவதியடைந்தனர்.
வேகமாக நிரம்பும் நீர்நிலைகள், அதிகாரிகள் கண்காணிப்பு தீவிரம். தமிழகத்தில் பருவமழை தீவிரமடைந்ததை அடுத்து சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும் கனமழையால் முக்கிய நீர்நிலைகளுக்கான தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. மேற்கண்ட மூன்று மாவட்டங்களிலும் உள்ள ஏரிகள், குளங்கள் வேகமாக நிரம்பி வருகின்றன. இங்கு பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் தொள்ளாயிரத்து ஒன்பது ஏரிகள் உள்ளன. அவற்றில் பதினைந்து ஏரிகளில் தண்ணீர் முழு கொள்ளளவை எட்டியது. இருநூற்று இருபத்தி நான்கு ஏரிகளில் எழுபத்தைந்து சதவீதமும் நானூற்று இரண்டு ஏரிகளில் நாற்பது சதவீதமும் நீர் நிரம்பியது. இதையடுத்து நீர்நிலைகளுக்கான தண்ணீர் வரத்தை அதிகாரிகள் தொடர்ந்து கவனிக்கின்றனர். சென்னை மக்களின் குடிநீர் ஆதாரமாக திகழும் செம்பரம்பாக்கம் ஏரியின் மொத்த உயரம் இருபத்தி நான்கு அடியாக உள்ளது. அங்கு இருபத்தி ஓரு அடிக்கு நீர் நிரம்பியதால் பாதுகாப்பு கருதி ஐந்து கண் மதகு வழியாக வினாடிக்கு நூறு கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து குன்றத்தூர், திருமுடிவாக்கம் உள்ளிட்ட பத்து கரையோர கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கனமழை எச்சரிக்கை, அரசுக்கு பழனிசாமி அட்வைஸ். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருவாரூருக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு புயலாக மாறுமா என நாளை தெரியவரும் என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்த சூழலில் அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தலைநகர் சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. மழை அதிகமாகும் வாய்ப்பு உள்ளதால் போர்க்கால அடிப்படையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என திமுக அரசை வலியுறுத்துகிறேன். மக்கள் அனைவரும் பாதுகாப்போடு இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய அதிமுக நிர்வாகிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் தயார் நிலையில் இருக்குமாறு அறிவுறுத்துகிறேன் எனவும் அவர் கூறியுள்ளார்.
மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, பனிரண்டு சிறப்பு அதிகாரிகள் நியமனம். தமிழகத்தில் அதி கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதையடுத்து முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் சென்னை தலைமை செயலகத்தில் அதிகாரிகள் உடனான ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கலெக்டர்கள், அரசு உயர் அதிகாரிகள் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக கூட்டத்தில் பங்கேற்றனர். தொடர்ந்து அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், நிவாரணப் பணிகள் குறித்து அதிகாரிகளுக்கு முதல்வர் உத்தரவிட்டார்.
வானிலை மையத்தால் ரெட், ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் துரித கதியில் பணிகள் மேற்கொள்ள சிறப்பு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டனர். இவர்கள் அனைவரும் உடனே பணிகளை துவங்க முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். சென்னையில் உள்ள அனைத்து மண்டலங்களுக்கும் தனித்தனியாக ஐ ஏ எஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் உடனே முன்னெச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யவும் அரசு உத்தரவிட்டுள்ளது.
ஜப்பானில் முதல் பெண் பிரதமராகும் தகாய்ஷி, பிரதமர் மோடி வாழ்த்து. ஜப்பான் பார்லிமென்டின் இரு அவைகளிலும் பிரதமர் ஷிகேரு இஷிபா தலைமையிலான லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சி பெரும்பான்மையை இழந்தது. இதற்கு பொறுப்பேற்று கட்சித் தலைவரான இஷிபா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என கட்சியினர் வலியுறுத்தினர். இதனால் பதவியேற்று ஓராண்டு முடிவதற்குள் ஷிகேரு இஷிபா பிரதமர் பதவியை கடந்த மாதம் ராஜினாமா செய்தார். ஜப்பானில் கட்சித் தலைவரே பிரதமர் பதவியில் இருக்க முடியும் என்ற நடைமுறை உள்ளதால் தலைவர் பதவிக்கு உட்கட்சி ஓட்டெடுப்பு நடத்தப்பட்டது. தலைவர் பதவிக்கு ஐந்து பேர் போட்டியிட்டதில் அக்கட்சியின் முன்னாள் பொருளாதார அமைச்சர் சனே தகாய்ஷி வெற்றி பெற்றார். இந்த வெற்றியை தொடர்ந்து லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியின் அதிகாரப்பூர்வ தலைவராக அவர் பதவியேற்றார். இதையடுத்து அவர் பிரதமராக தேர்வு செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் ஜப்பான் பார்லிமென்டில் ஓட்டெடுப்பு நடந்தது. கீழவையில் மொத்தமுள்ள நானூற்று அறுபத்தி ஐந்து ஓட்டுகளில் இருநூற்று முப்பத்தி ஏழு ஓட்டுகள் பெற்று தகாய்ச்சி வெற்றி பெற்றார். மேலவையில் நடத்தப்படும் ஓட்டெடுப்பிலும் வெற்றி பெற அதிக வாய்ப்பு உள்ளது. இதனால் அவர் ஜப்பானின் நூற்று நான்காவது பிரதமராகவும் முதல் பெண் பிரதமராகவும் பதவியேற்க இருக்கிறார். இந்நிலையில் ஜப்பானின் புதிய பிரதமராக பதவியேற்க உள்ள தகாய்ச்சிக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அதில் ஜப்பான் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தகாய்ச்சிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்தியாவும் ஜப்பானும் கட்டமைத்துள்ள உலகளாவிய கூட்டாண்மையை மேலும் மேம்படுத்த இணைந்து பணியாற்றுவதற்கு ஆவலாக உள்ளேன். இந்தோ பசிபிக் பிராந்தியத்திலும் அதற்கு அப்பாலும் அமைதி, நிலைத்தன்மை, செழிப்பை ஏற்படுத்துவதில் இந்தியா ஜப்பான் நல்லுறவு தவிர்க்க முடியாத ஒன்று என மோடி தெரிவித்துள்ளார்.
காலை ஏற்றம், மாலை இறக்கம். தங்கம் விலையில் திடீர் மாற்றம். சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கம் விலை தீபாவளி நாளான நேற்று கிராமுக்கு எண்பது ரூபாயும் சவரனுக்கு அறுநூற்று நாற்பது ரூபாயும் குறைந்த நிலையில் இன்று காலை சவரனுக்கு இரண்டாயிரத்து எண்பது ரூபாய் உயர்ந்தது. ஆபரண தங்கம் விலை இன்று காலை கிராமுக்கு இருநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து பனிரெண்டாயிரத்து நூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனையானது. அதன்படி ஒரு சவரன் ஆபரண தங்கம் தொன்னூற்றி ஏழாயிரத்து நானூற்று நாற்பதுக்கு விற்பனையானது. இந்நிலையில் இன்று மாலை தங்கம் விலை திடீரென மீண்டும் சரிந்தது. கிராமுக்கு நூற்று எண்பது ரூபாய் சரிந்து ஒரு கிராம் பனிரெண்டாயிரம் ரூபாய்க்கும் சவரனுக்கு ஆயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய் குறைந்து தொன்னூற்றாறாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி விலையில் காலை நிலவரமே தொடர்கிறது. ஒரு கிராம் வெள்ளி நூற்று எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனையாகிறது.